Thi Cinemas நேயர்களுக்கு வணக்கம். Kattappava Kanom Sibiraj, Aishwarya Rajesh, Chandini, Kaali Venkat, Mime Gopi இவங்கெல்லாம் நடித்து ரிலீஸ் ஆகிருக்க படம் தான் Kattappava Kanom. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிறந்ததுலேருந்து ஹீரோவுக்கு வந்து லக்கே கிடையாது. அவங்க அப்பா வந்து ஒரு டயத்தில் தான் அவங்க குழந்தை பிறக்கணும்னு குறித்து வைக்கிறாரு. ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹீரோ பிறந்துடுறாரு. அதனால் வந்து அவர் பேட் லக்காகவே ஆயிடுது. அவர் எது தொட்டாலுமே அது வந்து அது சக்ஸஸே ஆகிறதில்ல. அதனால் வந்து அவங்க வீட்டிலே வந்து அவரை வந்து பேட் லக் பாண்டி அப்படின்னு தான் கூப்பிட்றாங்க. அவருக்கு வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து அவங்களும் வந்து கொஞ்சம் மாடர்னான பொண்ணாக வந்து இருக்காங்க. அவங்க வந்து ஹோம்லியான பொண்ணாக இல்லாமல் கொஞ்சம் மாடர்னாக நான் ஜோவியலாக தான் இருப்பேன் அப்படின்னா மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு கேரக்டர். இவங்க ரெண்டும் ஒரு பப்பில் வந்து meet பண்ணுறாங்க. meet பண்ணி மேரேஜ் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணுறாங்க. வீட்டில் ஒத்துக்கல. இவங்க தனியாக போய் மேரேஜ் பண்ணி அவங்க தனியாக ஒரு ஃப்ளாட்டில் செட்டில் ஆயிடுறாங்க. இது ஒரு தனியாக போயிட்டுருக்கு. இன்னொரு கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைம் கோபி. அவர் எப்படின்னா ஃபுல்லாக வந்து வாஸ்து, எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நல்ல நேரம் நல்லா டைம் பார்த்து பண்ணுற ஒருத்தர். ஏழு நாளுமே ஏழு கலர் சட்டை போட்டு போகிற ஒரு ஆள். அவர் வந்து ஒரு வாஸ்து மீன் வச்சுருக்காரு. அந்த மீனோட பேர் தான் வந்து கட்டப்பா. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அந்த மீன் மீன்கிட்ட போய் நின்று ப்ரே பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுவார். இந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுக்கு பெயிண்டிங் பண்ண வர்ற யோகி பாபு வந்து அந்த வீட்டில் வந்து திருட வராரு. திருட வர்றவருக்கு வந்து எதுவுமே அங்கே கிடைக்கல. கடைசியில் என்ன பண்ணுறாரு, இந்த மீனை யாராவது ஆட்டையை போட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாஸ்து மீனை ஆட்டையை போட்டு போயிடுறாரு. பட் அது அவர் கையிலே நிற்கலை. அவர்கிட்ட தப்பிச்சு தப்பிச்சு ஒரு வழியாக வந்து கடைசியில் எங்கே வந்து சேரும், நம்ம ஹீரோட்ட தான் வந்து சேருது. ஹீரோட்ட வந்து சேரும்போது என்ன ஆகுதுன்னா, ஹீரோவோட எதிர் வீட்டில் வந்து ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு வந்து ஒரு டைமில் வந்து இந்த வாஸ்து மீனை பற்றி தெரிஞ்சிருக்கு. அந்த பொண்ணு வந்து இந்த அங்கிள் இந்த மீனை வந்து வித்துறாதீங்க, இந்த மீன் என்ன கேட்டாலும் தரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன்கிட்ட வந்து நான் ப்ரே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கே கேட்குது. சரி நீ பண்ணுமா அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு வந்து மிஸ்ஸு திட்டக்கூடாது, ஸ்கூலில் ஹோம்ஒர்க் கேட்கக்கூடாது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கேட்குது. அதை வந்து சிபிராஜ் வந்து இந்த பொண்ணு ஏமாந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பின்னாடி இருந்து வந்து இவர் போய் அவங்க மிஸ்ஸுக்கெலாம் பேசி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு டைமில் என்னன்னா, சாந்தினி வந்து சாந்தினி தான் வந்து அந்த மீனை வந்து சிபிக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ஒரு டைமில் என்ன ஆகுது அப்படின்னா, India Bangladesh twenty twenty match நடக்குது. அந்த டைமில் என்னென்னா, மேட்ச் வந்து நம்ம எப்படியா வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தினி வந்து அந்த மீன்கிட்ட ப்ரே பண்ணுறாங்க. ஆனால் லாஸ்ட் ஓவரில் வந்து கொலாப்ஸ் ஆகி யாருமே டிவி பார்க்கல போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, பட் அந்த மேட்ச் தோத்துட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது, ஆனால் அந்த மேட்ச் வந்து நம்ம ஜெயிச்சிடுறோம். ஸோ இந்த மீனுக்கு பவர் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஐஸ்வர்யா ராஜேஷும் சிபி என்ன பண்ணுறாங்க, சரி ஒரு ஒரு கோடி ரூபாய் கேட்போம், இந்த மீன் தருதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. அந்த பிரச்சனைலேருந்து எப்படி தப்பிச்சாங்க, காணா போன கட்டப்பா மீன் வந்து திருப்பி மயம் கோபிக்கு கிடச்சிச்சா அப்படின்றத வந்து ஒரு கொஞ்சம் காமெடி கலந்து கொடுத்துருக்க படம் தான் வந்து இந்த kattappava kanom. சிபி சிபி வந்து வழக்கமான தன்னோட நடிப்பில் பக்காவாக பண்ணியிருக்காரு. யதார்த்தமான ஒரு நடிப்பு, பேட் லக் பையன், வீட்டில் எல்லாரும் திட்டிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்னன்னு தெரியல கேரக்டரு. பட் ஒரு டைமில் வந்து அவர் கிடைச்ச ஒரு வாய்ப்பை வந்து எப்படி பக்காவாக யூஸ் பண்ணிக்கிறாரு அப்படின்றத வந்து பக்காவாக ப்ளே பண்ணியிருக்காரு. ஐஸ்வர்யா ராஜேஷ் வில்லேஜ் டைப்லேயே பார்த்த ஒரு ஹீரோயின். ரெண்டு மூணு படம் மாடர்ன் பொண்ணாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் கொஞ்சம் பண்ணியிருக்காங்க, ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பெருசாக இல்லைனாலும் ஓகே அப்படின்ற அளவுக்கு பண்ணியிருக்காங்க. மைம் கோபி எப்போயுமே வந்து ஒரு நல்ல நேரம் அந்த வாஸ்து பார்க்குற ஒரு கேரக்டரில் வந்து நல்லாவே பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸில் வந்து அந்த வில்லனுக்கு உண்டான ஒரு போர்ஷன் வரும்போதும் அவர் பக்காவே பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. அந்த மீன் உங்ககிட்ட வர்ற வரைக்கும் எப்படி வருது அப்படின்றது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. செகண்ட் ஹாஃப் வந்து காளி வெங்கட் டீம் வந்து சிபிராஜ் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போது வந்து என்ட்ராகி அவங்க பண்ணுற ஒரு அதகலம் தான் வந்து படத்தில் செம்மையாக இருக்குது. ஏன்னா செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து காளி வெங்கட்டோட காமெடி வந்து சாரி காமெடின்றதை விட இதில் காமன் எடி தான் அதிகமாக இருக்குது. ஃபுல்லாக டபுள் மீனிங் காமெடி தான் படத்தில். படத்தில் எங்கே நீங்கள் தொட்டாலும் அது டபுள் மீனிங் காமெடியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மலான காமெடியே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு காமெடி வந்து ரொம்ப டீப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் டபுள் மீனிங்கில். இந்த படத்தோட இந்த படத்துக்கு மியூசிக் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷ் தயாநிதி பண்ணியிருக்காரு. பெண்ணே பெண்ணே சாங் வந்து மெலடி ரகம் கேட்குற மாதிரி இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் பெருசாக இல்லை அப்படின்னாலும் இந்த படத்துக்கு தேவையான அளவுக்கு ஓகேவாக இருக்குது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து மணி, புது டைரக்டர். ஒரு வாஸ்து மீனை வச்சு எந்த அளவுக்கு ஒரு ப்ளே பண்ண முடியுமோ ஒரு நார்மலான ப்ளே பண்ணியிருக்காரு. ஓகேவான ப்ளே தான். இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த படம் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இந்த படத்தை தேட்டரில் போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்ன ரீசனுக்காக பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா போகலாம், ஃப்ரெண்ட்ஸோடு போய் ஒரு அடல்ட் காமெடி என்ஜாய் பண்ணணும், ஒரு போர் அடிக்குது போய் தேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம் அப்படின்னா அந்த படத்தை நீங்கள் போய் கண்டிப்பாக தேட்டரில் பார்க்கலாம். ஏன்னா செகண்ட் ஹாஃப் அந்த காளி வெங்கட் டபுள் மீனிங் காமெடியெல்லாம் வந்து உண்மையிலே வந்து யூத்ஸ் எல்லாம் அட்ராக்ட் பண்ணும். அந்தளவுக்கு அந்த காமெடியெல்லாம் இருக்குது. மற்றபடி பெருசாக அந்த படத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண படம். ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்லாமல் நார்மலாக நீங்கள் போயிட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்துட்டு ஒரு எயிட்டி ருபீஸ் ஒர்த்தில் ஒரு படம் பார்க்கணும்னா இந்த படத்தை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக தி சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் தாஸ் கார்த்திக். பாய்.